Hi guys, welcome to Selva three sixty. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பிக் பாஸ்க்குள்ள மரியாதையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது நேத்துல இருந்து இந்த மாதிரி கதறல் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, என்னப்பா ஆள் எடுத்து போட்டிருக்கீங்க, பிக் பாஸ்க்குள்ள மரியாதையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள அதே மாதிரிதான் இருக்கு. என்னடா இது பிக் பாஸ்ல பார்த்தோம் அப்படின்னா யாருனே தெரியாதவங்கலாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னா ரீசெண்டா ட்ரெண்டிங் ஆனவங்க அப்படிங்கிறத தாண்டி நெகட்டிவா ட்ரெண்டிங் ஆனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படின்னா பிக் பாஸ்ல நினைச்சிட்டாங்க போல, இனிமே வேற வழியே கிடையாது, பிக் பாஸை வந்து நம்ம கரெக்டா கொண்டு போகணும், அதாவது ட்ரெண்டிங்லேயே வச்சிருக்கணும் அப்படின்னா பயங்கரமா சண்டை போடணும். அதுக்கு நம்ம என்னதான் கண்டென்ட் கொடுத்தாலும் வேலைக்கே ஆகாது. நம்ம வந்து இந்த மாதிரி நெகட்டிவா இருக்கிறவங்களை பார்த்து தூக்கி உள்ள தூக்கி போடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கலையரசனா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், அப்புறம் அரோரா அவங்களெல்லாம் இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் தாண்டி நேத்தே நேத்து வந்து திவாகர் வரும்போதே சம்பவம் ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். அதே மாதிரி திவாகரை வச்சு நிறைய சம்பவங்கள் இன்னைக்கு நடந்து போச்சு. உங்களுக்கு திறமையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. வெளியில இதே சாத்து தான். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ரம்யா ஜோ அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா ரம்யா ஜோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உள்ள வந்திருக்கேன் அப்படிங்கிறத விஜய் சேதுபதி அவர்கிட்டே சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் தாண்டி நாமினேஷன் தான் நாமினேஷன் பண்ணிட்டாங்க, ஐயோ நான் வெளில போயிடுவேன் வெளில போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் சீசன்ல எப்படி ஒருத்தங்க எப்படியுமே ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொருத்தங்க அழுதுகிட்டே இருப்பாங்க, ஐயோ என்ன நாமினேட் பண்ணிட்டாங்க நான் வெளில போயிடுவேன் வெளில போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் ரம்யா ஜோவும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது நடிப்பா இல்ல உண்மையாவே ரம்யா ஜோவோட கேரக்டர் இதுதானா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா ரொம்ப நாளா வந்து எதையுமே மறைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. ரம்யா ஜோவும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எல்லா கண்டஸ்டன்ட்டுமே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, என்னம்மா இருமா இப்பதாம்மா நாமினேஷன் பண்ணிருக்கு, மக்கள்லாம் உனக்கு ஓட்டு போடுவாங்கம்மா, பயப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இதை கண்டஸ்டன்ட் வந்து உள்ள சொல்றதுனாலையும் வெளியில மக்களுக்கு வந்து பாக்குறதுக்கு சரி பாவம் ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு ஓட்டு விடணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. திவாகர் ஒரு பக்கம் விஜே பார்வதி கூடயும் ரம்யா ஜோ கூடயும் ஒத்த ரூபாயும் தரான் அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காப்புல. டான்ஸ் ஆடினா கூட இவர் டப்பா டான்ஸ் ஆட வச்சிடுறாங்க அப்படிதான் சொல்லணும். ஏன்னா கொஞ்சம் பெண்கள் கூட இந்த பக்கம் வந்து ஜாலியா டான்ஸ் ஆடி இருந்தா கூட இன்னொரு பக்கம் என்னாச்சு அப்படின்னா அவரை வச்சு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டானுங்க, நீங்க வேலைக்கு ஆக மாட்டீங்க, உங்களுக்கு திறமையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அவரை பயங்கரமா கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
திவாகர்லாம் இன்னும் எத்தனை நாள் தாங்குவாருன்னு தெரியல. ஒரு நாளைக்கே வந்து ஆனா பரவாயில்லையா மனுஷன் எவ்வளவு அடி அடிச்சாலும் நான் வெளில போறேன் அப்படிங்கிற வார்த்தையே வரவே மாட்டுது. அப்படியே கம்முன்னு இருக்காப்புல. ஆஹா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல சண்டைக்கு போறாரே தவிர, இல்ல நான் வந்து இப்பதான்ப்பா ரீசெண்டா ட்ரெண்டிங் ஆனேன், எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு வந்து திறமை கிடையாது அப்படிங்கிறத ஒத்துக்கவே மாட்டாப்புல. வெளியிலயும் ஒத்துக்கல, உள்ளேயும் ஒத்துக்கல. ஏன்னா அதை வந்து ஒத்துக்க மாட்டாரு அப்படிங்கிறத அவரு ஏவிலே வந்து சொல்லிட்டாப்புல. இன்னொரு பக்கம் எஃப்ஜே அரோரா இவங்க ரெண்டு பேருமே வந்து உள்ள நேத்து போகும்போதே நினைச்சோம், என்னடா இது இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வந்து ஏற்கனவே பார்த்து இது பண்ண மாதிரி ரொம்ப நெருக்கமா பேசிக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருமே ஒரு வெப் சீரிஸ் நடிச்சிருக்காங்க போல. ஸோ இவங்களுக்குள்ளதான் லவ் கண்டென்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின அப்டேட்டுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவங்க எல்லாம் வந்து எடுத்து போட்டது ஏன்டா தேவையில்லாத ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.